உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நமது இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சியிலே இன்னைக்கு நம்ம பார்க்க போவது மே மாதம் 21ஆம் தேதி 2025ஆம் வருடம், தமிழ் வருடத்தில் விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 7ஆம் நாள் புதன்கிழமைக்குரிய ராசி பலன்களை பார்க்க போறோம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது தங்கம் கூட வாங்கிடலாங்க, ஆனால் அந்த புதன்கிழமை கிடைக்காதுங்க, எல்லா விஷயத்துக்கும் பயன்படுத்திக்கிடுங்க அப்படிங்கிறாங்க. வியாபார பெருமக்களுக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் புதன்கிழமையில் செய்யக்கூடிய செயல்கள் பெரிய வெற்றியை தரும் அப்படிங்கிறதுனால 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த கிழமை மிகச்சிறந்த கிழமையாக அமைகிறது. இன்றைக்கு சந்திர பகவான் சதயம் நட்சத்திரத்துக்கு மேலே பயணம் பண்றார் மதியானம் 3 மணி வரைக்கும். அதற்கு பிறகு பூரட்டாதி நட்சத்திரத்தில் நமக்கு அனுக்கிரகம் பண்ண போறார். எனதருமை மேஷராசி அன்பர்களே, இந்த மேஷராசிக்காரர்களுக்கு புதன் பகவான் எப்படிப்பட்டவர்? 3ஆம் இடத்திற்கும் 6ஆம் இடத்திற்கும் அதிபதியான புதன் பகவான் இப்போ தனஸ்தானத்தில் உட்கார்ந்து இருக்கிறதுனால நல்ல தன வருமானம் வந்து சேரும். அதுவும் ஒரு சாமர்த்தியம் இருக்கும். ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்க பேச்சில் ஒரு சாமர்த்தியம் இருக்கும், உங்க பேச்சில் ஒரு கவர்ச்சி இருக்கும். அதனாலே உங்கள்கிட்ட வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் உங்களையே தேடி வருவாங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்தில் 10 கடை இருந்தால் கூட நீங்கள் ஒரு மைல் தள்ளி கடை வச்சிருந்தீங்கன்னா கூட உங்கள் கடையை நாடி தான் இன்னைக்கு வருவாங்க. அவ்வளவு பேரும் புகழும் வியாபார தந்திரமும் சாமர்த்தியமும் இன்னைக்கு உங்களுக்கு பெருக போகுது. அவ்வளவு நல்ல நாள். திரைப்படத்துறையில் நடிக்கிறீங்க, நாடக கலைஞர்களாக இருக்கீங்க, ஒரு புது ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா பரவாயில்லையேன்னு பார்க்குறீங்க. இன்றைக்கு புதிய புதிய ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு தேடி வரப்போகுது. நாள் மிக நல்ல நாளாக இருக்குது. அதே நேரத்தில் இந்த நாளில் குரு பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால அவர் பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் பாக்கியமான செய்திகள், ஹையர் எஜுகேஷனுக்குரிய நல்ல வாய்ப்பு வருது, ஃபாரின் போகிற ஆப்பர்ச்சுனிட்டி வருது. இப்போ உங்களை பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் இன்வெஸ்ட்மெண்ட் கூடுது. மிகச்சிறந்த நல்ல நாள். எனதருமை ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த நாள் மீடியா துறையைச் சேர்ந்தவர்கள் நல்ல ஜொலிப்பார்கள். வியாபாரத்துறையிலே இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல வருமானம் வந்து சேரும். அட்வர்டைஸ்மெண்ட் ஃபீல்டில் இருக்கிறவங்க நியூ டெக்னிக்ஸை பயன்படுத்தி இன்னைக்கு நீங்கள் ஜெயிக்க போறீங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு பெருகி வருகிறது. இந்த நாள் பார்த்தீங்கன்னா நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்க, ஒரு பரதநாட்டியம் பயிலக்கூடியவங்களா இருக்கீங்க, இல்லை ஒரு எம்ப்ராய்டரி தெரிஞ்சவங்களா இருக்கீங்க, எந்த கலையாக இருக்கட்டும் அந்த கலையில் நம்பர் 1 வரக்கூடிய யோகம் இன்னைக்கு நீங்கள் கற்றுக்கக்கூடிய விஷயத்தினால வருது. அதனால் நல்லா கற்றுக்கிடுங்க. வியாபாரத்திற்கு இது நல்ல நாள், கல்விக்கு நல்ல நாள், குடும்ப வாழ்க்கைக்கு நல்ல நாள், பெண்களுக்கு மிக மகிழ்ச்சியான நாள்.
எனதருமை midhunarasi அன்பர்களே, மிதுனராசிக்காரங்களுக்கு புதன் பகவான் தான் தெய்வம். மிதுனராசிக்காரங்க எப்போ என்ன பண்ணணும்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போயிடணும். பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரர் ஏரே ஆயிரதம் கொழுந்தே அப்படின்னு பெருமாள் வழிபாடு செய்யணும். டெய்லி இந்த ஸ்லோகத்தை சொல்லணும். பெருமாள் வழிபாடு செய்யணும் மிதுனராசிக்காரங்க. அந்த மிதுனராசிக்காரர்களுடைய இந்த முகப்பொலிவில் இந்த உலகம் மயங்கி போகும். பேச்சு சாமர்த்தியத்தில் உலகம் மயங்கும். அப்படிப்பட்ட மிதுனராசிக்காரர்கள் இந்த ஸ்லோகத்தை சொன்னால் எல்லா நன்மையும் உங்களுக்கு வரும். இந்த நாளில் 10ஆம் இடத்துல சுக்கிரன் ஜொலிச்சுன்னு இருக்கார். அதனால நல்ல பணவரவு, மனசுக்கு நிம்மதி வரப்போறது. ஆனால் உங்கள் ராசிநாதன் புதன் 12ல் மறைஞ்சுட்டு இருக்காரு. என்ன பண்ணலாம்? நாளைக்கு வெற்றி பெறக்கூடிய விஷயங்கள், எதிர்காலத்தில் ஜெயிக்க வேண்டிய விஷயங்களுக்கெல்லாம் இன்னைக்கு அஸ்திவாரம் போடணும். எதிர்காலம் பெரிய வெற்றியை தரும். குறிப்பாக மாணவர்களுக்கு இன்றைக்கு நீங்கள் கற்கக்கூடிய கல்வி உங்களுக்கு பெரிய ஒரு வளர்ச்சியை உண்டு பண்ணி தரப்போறது. பெண்களுக்கு ஒரு யோகமான நாளாகவும் இந்த நாள் அமையிறது. எனதருமை kadagarasi அன்பர்களே, கடகராசிக்காரங்களுக்கு இந்த நாளில் புதன் பகவான் லாபத்தில் இருக்கார். இந்த லாபத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான் பாதகஸ்தானத்திலையும் இருக்கார். இன்னைக்கு வியாபாரம் ரொம்ப செழிப்பாக இருக்கும், அது சந்தேகம் இல்லை. ஆனால் ஆன்லைன் மோசடி ஒன்றில் நம்ம மாட்டிக்கிடுவோம்னு இருக்கு. நமக்கு நல்ல விதமாகவே பேசி நம்மளை கவுத்தி விடுறதுக்கு சில பேர் காத்திருப்பாங்க இன்னைக்கு. ஆகவே ஆன்லைன் விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பெரிய செழிப்பு காத்திருக்கு. இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கூட போகுது. நிறைய செலவு ஆகிக்கிட்டு இருக்குல்ல கடகராசிக்காரங்களுக்கு, கொஞ்சம் சிக்கனமாக இருந்துக்கிடுங்க. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய 3வது ஸ்தானத்தை வேற பார்க்குறாரு. நல்ல புகழ், நல்ல பெருமை. கல்யாண பேச்சுவார்த்தை இப்போ வீட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. அந்த வரன் இப்போ கூடி வந்துடும். அதனால நிம்மதியாக இருப்பீங்க. படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு படிப்பில் நல்ல வெற்றிகள் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. எனதருமை சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு கிழமை நாயகன் புதன் பகவான் 10ஆம் இடத்திலே அமர்ந்திருப்பது ஒரு யோகம். சுக்கிர பகவான் உங்கள் தனஸ்தானத்தை பார்ப்பது ஒரு அதிர்ஷ்டம். குரு பகவான் உங்கள் லாபத்திலே இருப்பது வெற்றி மீது வெற்றி தரக்கூடிய யோகம். ஆகவே சிம்மராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு மிகச்சிறந்த நன்மைகள் வரப்போறது. நல்ல தனலாபம் காத்துன்னு இருக்கு. என் பையன் நான் சொல்றபடியே கேட்கல சார், அவன் இஷ்டத்துக்கு இருக்கான், எதுலையுமே கேட்க மாட்டேங்கிறாங்கிறவங்க உங்க பிள்ளைகள் இன்றைக்கு உங்க சொல் பேச்சே கேட்பாங்க. குடும்பத்தில் நல்ல பண வருமானம் உயரும். கல்யாண பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாக நடக்கும். இதனால் கொஞ்சம் தேக ஆரோக்கியத்தில் பெண்கள் கவனம் எடுத்துக்கணும். சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கக்கூடியவங்க மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கணும். வியாபாரம் திருப்திகரமாக இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில் சிறந்து வரக்கூடிய நல்ல நாள். எனதருமை kannirasi அன்பர்களே, கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த புதன் பகவானை பாருங்க, அவர் தான் ராசிக்கு அதிபதி. அந்த புதன் பகவான் இன்னைக்கு உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் உட்கார்ந்துட்டு உங்களுக்கு அனுக்கிரகம் பண்றார். எந்த கிரகம் பாக்கியஸ்தானத்தில் இருந்தாலும் அந்த கிரகம் மிகுந்த நன்மையை செய்யும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. 9ஆம் இடத்துல புதன் பகவான் இருக்கும்போது உங்க கம்யூனிகேஷன் மிகச்சிறப்பாக இருக்கும். நீங்க என்ன சொல்றீங்களோ அது அடுத்தவங்களுக்கு தெளிவாக போய் சேரும். ஒரு வியாபார ஒப்பந்தங்கள் செய்து கொள்வதற்கு இந்த நாள் யோகமான நாளாக இருக்கு. 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் 3ஆம் இடத்தை பார்க்கிறார். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் இன்னைக்கு செய்துக்கலாம். ஹையர் எஜுகேஷன் படிக்கிறதுக்குள்ள முயற்சிகளை இன்னைக்கு மேற்கொள்ளலாம். அதில் பெரிய வெற்றிகள் உங்களுக்கு தேடி வரும். சுக்கிர பகவான் 7ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கார். மனைவியுடைய விருப்பங்கள், ஆசைகள் அதிகம் இருக்கும். சில வீடுகளில் கணவரால் அதை திருப்திப்படுத்த முடியாததுனால சில கோபதாபங்கள் வரலாம். எப்படி பார்த்தாலும் சரி, இந்த நாள் சொத்து சுகங்கள் வாங்குவதற்கு ஏற்ற நாள், குடும்பத்திற்கு நல்ல நாள். எனதருமை துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்காரங்களுக்கு புதன் பகவான் இப்பொழுது 8ஆம் இடத்துல இருக்கார். குறை புதன் நிறைமதின்னு பேர். 8ஆம் இடத்துல புதன் பகவான் இருக்கும்போது ஒரு எஜுகேஷன் மேலே இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் மாறும். இன்னொரு எஜுகேஷன் பிஜியில் எடுத்து பண்ணலாமே அப்படின்னு தோணும். நீங்கள் படிக்கக்கூடிய படிப்பினால் பெரிய வெற்றியை பெறுவீங்க. வியாபாரம் சிறப்பாக இருக்கும். தனலாபம் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள். பெண்களுக்கு மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய அற்புதமான நாள். எனதருமை விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிழமை நாயகன் ராசியை பார்ப்பதனாலே வியாபாரம் மிகச்சிறப்பாக உங்களுக்கு இருக்க போகிறது. பணம் கொடுக்கல் வாங்கல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். பணத்தை வாங்கினவன் திருப்பி கொடுக்க மாட்டான்னு இன்னைக்கு இருக்கு. அதில் எச்சரிக்கையாக இருங்க. பிள்ளைகள்கிட்ட தோளுக்கு மிஞ்சினவன் தோழன் பேர். பிள்ளைகளை அதட்டி வளர்க்காமல் தட்டி கொடுத்து வழங்க இந்த நாள் நல்லா இருக்கும். பிஸ்னஸில் செழிப்பு, கல்வியில் முன்னேற்றம் மிகச்சிறந்த நாளாகவும் பெண்களுக்கு உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும் நாளாகவும் அமைகிறது. எனதருமை தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்காரங்களுக்கு 6ஆம் இடத்துல புதன் போயின்னு இருக்கார். சந்திர பகவான் இன்னைக்கு உங்களுக்கு 3ஆம் இடத்திலே போய் கொண்டிருக்கிறார். இந்த நாள் உங்களுக்கு நல்ல தனவரவு தரும். பயணங்களில் நல்ல வெற்றி கிடைக்கும். ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணினா அதை சக்ஸஸ் ஆகி ஜாப் கிடைக்க போகிறது. தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். பெண்களுக்கு புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டு. ஆகவே இது நல்ல நாள். எனதருமை மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்காரங்களுக்கு இந்த நாளில் நல்ல காசு பணம் வந்து சேரப்போகிறதுங்க. ஒரு நல்ல நண்பரால் வாழ்க்கையில் உயர போறீங்க. அதை போல வியாபாரத்தில் படு சுட்டியாக படு சாமர்த்தியமாக செயல்பட போறீங்க. கல்வியில் ஹையர் எஜுகேஷன் படிக்கக்கூடிய வாய்ப்பு மாணவர்களுக்கு கைகூடி வருகிறது. நல்ல நாள். எனதருமை கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்காரங்களுக்கு வியாபாரம் மிகச்செழிப்பாக இன்னைக்கு நடக்கும். ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு செயற்கை முறை கருத்தரித்தல் இன்னைக்கு குழந்தை பாக்கியம் அமைய போகுது. ஃபாரின்ல பிஸ்னஸ் பண்ணக்கூடிய யோகம் உங்களுக்கு தேடி வருது. நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். பெண்களுக்கு வீட்டில் நீங்கள் வச்சது தான் சட்டம். அவ்வளவு நல்ல நாள்.
எனதருமை மீனராசி அன்பர்களே, மீனராசிக்காரங்களுக்குங்க இந்த புதன் பகவான் மூணாம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கார். இன்னைக்கு பிஸ்னஸ் ஒப்பந்தங்கள் போடுறதுக்கு நல்ல நாள். ஆன்லைனில் எஜுகேஷன் படிக்கிறதுக்கு நல்ல நாள். அதை போல பெண்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியான நாள். வியாபார பெருமக்களுக்கு நினைத்த காரியங்களில் வெற்றிகள் கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டு. மிகச்சிறந்த நல்ல நாள். அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?